ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
பிள்ளையே, நீ மனதில் நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்வதற்காக உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நான் உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்லிவிடுகின்றேன். என் மீது நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் மட்டுமே நீ இதனை கேட்க வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் கேட்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமே உனக்கு எந்த பலனும் கிடைக்கப் போவது இல்லை என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, நீ உன் மனதிற்குள் எந்த எண்ணத்தை பற்றி அம்மா இப்பொழுது சொல்ல போகிறாள்? நாம் தான் எப்பொழுதுமே எல்லாவற்றையும் போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்றோமே, இதில் எந்த விஷயத்தை அம்மா இப்பொழுது நம்மிடம் சொல்ல போகிறாள் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, முதலில் உன்னிடம் இருக்கின்ற மிகப்பெரிய தவறு இதுதான். எல்லாவற்றையும் போட்டு குழப்பிக்கொண்டு உன்னுடைய மனதிற்குள் ஓய்வில்லாமல் நீ ஓடிக்கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையானது ஒவ்வொரு நாளும் கடந்து வரும் பொழுது எல்லாம் எதற்காக இன்று விடுகிறது, எதற்காக இந்த இரவு வருகிறது, எதற்காக எல்லாம் நடக்கிறது என்று எப்பொழுதும் ஒரு நம்பிக்கை இல்லாத பார்வையோடு தான் நீ கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். ஒரு நொடி பொழுதேனும் இது நமக்கானது, இது நம்மால் முடியும் என்று நீ யோசித்திருக்கின்றாயா? இந்த விடியல் நமக்கானது, இந்த இரவு நம்முடைய ஓய்வுக்கானது என்று நீ சிந்தித்து பார்ப்பாயானால் நிச்சயமாக உனக்கு மனதிற்குள் மிகப்பெரிய நம்பிக்கை பிறந்துவிடும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு மனவேதனையில் உன் மனதிற்குள் அது உன்னை போட்டு ரணமாக்கி அழித்து கொண்டிருக்கின்றது. சிந்திக்க சிந்திக்க கண்களில் கண்ணீர் ததும்புகின்றதே தவிர அதற்கு தீர்வு கிடைத்த பாடில்லை. தீர்வு கிடைத்துவிட்டால் போதும், இந்த வாழ்க்கையில் ஏதேனும் ஒன்றை நாம் சாதித்து விடலாம் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் நீ ஒவ்வொரு பொழுதையும் கடந்து வரும் பொழுது உன் மனது ஏதோ ஒரு விஷயத்தை சுமந்து கொண்டே அலைகின்றது. அதை உன்னால் முழுமையாக இறக்கி வைக்க முடியவில்லை. இறக்கி வைக்க நினைத்தாலும் அந்த பிரச்சனை உன்னை விடுவதாக இல்லை. இப்படி பலவிதமான சூழ்நிலைகளை சந்தித்து பல கஷ்டங்களை தாங்கி என் பிள்ளை வேதனையை அடக்க முடியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நல்லது நடந்து விடாதா? நம் வாழ்க்கை நாம் நினைத்தது போல நல்லபடியாக மாறிவிடாதா? யாரேனும் ஒருவர் நமக்கு உதவிக்கரம் நீட்டிவிட மாட்டார்களா? உதவிகளை செய்யாவிட்டாலும் நம் கண்ணீரை யாராவது துடைக்க மாட்டார்களா என்று என் பிள்ளை நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். இந்த ஒரு விஷயம் நமக்கு வாழ்க்கையில் நடந்துவிட்டால் போதும், எல்லாமே நமக்கு நடந்துவிட்டதாக மாறிவிடுமே, இந்த ஒன்றிற்காக தானே இத்தனை மனப்போராட்டங்கள் நமக்குள் நடந்து கொண்டிருக்கிறது என்று என் பிள்ளை நீ யோசிக்க தொடங்கிவிட்டாய். என் தங்கமே, இப்படி எந்நேரமும் ஏதோ ஒரு எண்ணம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதிலும் இப்பொழுது நீ நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயம் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றியது. அதிலும் குறிப்பாக உன்னுடைய துணையின் நடவடிக்கையை பற்றியது. உன்னுடைய துணையின் நடவடிக்கைகள் உனக்கு சிறிதளவு மனக்கசப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கிறது. நீ ஒன்று சொல்ல அவர்கள் அதற்கு பதிலை வேறு விதமாக சொல்கின்றார்கள். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ அதனை நம்ப முடியாமல் தவிக்கவும் செய்கின்றாய். நீ சொல்வது நல்லதற்கு தான் என்பது உனக்கு தெளிவாக தெரிகின்றது. அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றவுடன் உன்னுடைய மனது நிச்சயமாக அந்த நேரத்தில் மனது பதைபதைக்கின்றது. நாம் நினைத்தது போல நம் வாழ்க்கையில் நடக்காமல் போய்விடுமோ, நம்முடைய எதிர்காலம் நாம் நினைத்தது போல் அமையாமல் சென்று விடுமோ, யாருக்காக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ அவர்களுக்கே இந்த உணர்வுகள் சரியாக புரியவில்லை என்றால் நாம் எதைதான் மனதிற்குள் நிம்மதியாக எடுத்துக்கொள்வது என்று புரியாமல் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இந்த உன்னுடைய வேதனையை இன்று உன் அம்மா உனக்கு தெளிவாக்கி கொடுக்கின்றேன். எதை பற்றி வேண்டுமானாலும் சிந்திக்காமல் இருக்க முடியும். ஆனால் உன்னுடைய துணையின் நடவடிக்கைகள் உனக்கு பிரச்சனையை கொடுக்கிறது என்றால் அதை நிச்சயமாக உன்னால் சிந்திக்காமல் இருக்க முடியாது. இது தவறான பாதையில் அல்லவா உன்னை கொண்டு வந்து சேர்த்துவிடும். இது தவறான பார்வையில் அல்லவா சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் ஏதோ ஒன்று எதிர்காலத்தை நோக்கி நல்லபடியாக பயணிக்க தொடங்கும் பொழுது அதற்கு அவர்களே முட்டுக்கட்டையாக நிற்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது என் குழந்தைக்கு அது வேதனையை ஏற்படுத்துகிறது. அதை நினைத்து நினைத்து இப்படி இவர்களோடு சேர்ந்து நாமும் வாழ்க்கையில் பிழைக்கப் போகிறோம் என்ற எண்ணம் உனக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்தது, நம்முடைய எண்ணங்கள் எல்லாமே ஒரு நாள் நாம் நினைத்தபடி நல்லபடியாக மாறிவிடும் என்று நினைக்கின்றோம். ஆனால் இத்தனை பிரச்சனைகளை உருவாக்கி கொடுக்கும் என்று நாம் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லையே. இந்த எதிர்பார்ப்புகள் என்றுதான் பூர்த்தியாகும் என்று என் பிள்ளை நீ சிந்தித்துக் கொண்டிருக்கின்றாய். பெரிதாக பொன்னும் பொருளும் அடைய வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. ஆனால் மன நிம்மதி வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. அடுத்தவர்களின் வார்த்தைகள் காயத்தை கொடுக்கும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கின்றது.
இன்னொருவர் முன்னால் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராகியம் நமக்குள் இருக்கும் பொழுது நம்முடைய துணைக்கு மட்டும் ஏன் அது இல்லை என்று என் குழந்தைக்கு மனவேதனையை அது தருகின்றது. எத்தனையோ முயற்சிகளையும் உழைப்பையும் கொடுப்பதற்கு நாம் தயாராக இருக்கும் பொழுது அதை அவர்களால் மிகவும் சாதாரணமாக கூட எடுத்துக்கொள்ள முடியவில்லை என்றுதான் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு சிந்தித்துக் கொண்டிருக்கின்றாய். மனமுடைந்து போகின்ற நேரத்தில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன் அல்லவா? என் தங்கமே, முதலில் உன்னுடைய இந்த வேதனையை நிறுத்து. உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிச்சயமாக உனக்கு நல்லதொரு விஷயத்தை செய்து கொடுக்கிறேன். நான் எப்பொழுதும் உன்னை இந்த சோதனையில் இருந்து இப்படியே வைத்திருப்பேன் என்று நீ நினைத்து வருத்தப்படாதே. உனக்கு இந்த சோதனையில் இருந்து மீண்டு வரக்கூடிய சூழ்நிலை வரத்தான் போகின்றது. என் தங்கமே, உன்னுடைய உணர்வுகளை அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டம் வந்து கொண்டிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் ஒரு நல்ல காலம் பிறக்கத்தான் செய்யும். உனக்கும் அதுபோலதான் உனக்கான நல்ல நேரம் பிறக்கத் தொடங்கிவிட்டது. யாருடைய எண்ணங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ உறுதியாக்கி விடாதே. அவர்களின் வார்த்தைகள் அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பதாக இருக்கும் பொழுது அதற்கு நீ செவிசாய்த்து உன்னுடைய வாழ்க்கையை நீயே அழித்து விடாதே. அம்மா என்றென்றைக்கும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்ற விஷயம் இதுதான். ஏனென்றால் சுற்றி இருப்பவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டால் நாளை உன்னுடைய வாழ்க்கைதான் தெருவில் வந்து நிற்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். துணையின் நடவடிக்கைகள் மாற்றங்களை கொடுத்தாலும் அவர்களை உன் பக்கம் கொண்டு வர வேண்டிய சூழ்நிலையை நான் உனக்கு உருவாக்கி கொடுக்கின்றேன். நல்லது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். நான் அப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையை உன் கைகளில் அழகாக கொடுத்திருப்பேன். என் குழந்தையே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த தாயானவள் உனக்கான நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி கொடுப்பேன். யாருடைய வார்த்தைகள் யாருடைய செயல்கள் உனக்கு இன்று இத்தனை வேதனையை கொடுத்ததோ அதுவெல்லாம் உனக்கு சரியாக நடக்கும்படி நல்லபடியாக நான் உன் வாழ்க்கையை மாற்றி அமைப்பேன். இதற்காகவா நாம் இத்தனை சோதனைகளை சந்தித்தோம், இதற்காகவா இத்தனை கஷ்டப்பட்டோம் என்று நிச்சயமாக நினைத்து நீ பார்ப்பாய். என் குழந்தையே, நீ என்னை சரணடைந்திருக்கிறாய், என்னிடத்தில் உன் வாழ்க்கையை ஒப்படைத்து இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது அதனை சரியாக செய்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அல்லவா? என் குழந்தையே, எனக்கான பொறுப்பை நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இப்படி இருக்கும் பொழுது இனி எல்லாவற்றிற்கும் உனக்கு நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. நீ எதிர்பார்த்ததை விட உன்னுடைய எதிர்காலம் நல்லபடியாக இருக்கும். உன் எதிர்காலத்தை நினைத்து நீ வருத்தப்படாதே. நான் உனக்கு எல்லாவற்றையும் சரி செய்து கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய சூழ்நிலையையும் நான் மாற்றிக் கொடுக்கின்றேன். என்றும் என்னுடைய அன்பில் உனக்கு வாழ்க்கை நல்லபடியாக மாறும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என்
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.